என் அன்பு குழந்தையே, இன்று நல்வரமாக உன்னுடைய பிரார்த்தனைகளில் அதி முக்கியமான ஒன்றும் அழுத்தமாக நீ திரும்ப திரும்ப கேட்ட ஒன்றும் நிறைவேறப் போகின்றது. ஆனால் அதை நிறைவேற்றப் போவது நான் அல்ல, நீதான். உன்னுடைய எண்ணங்களால், உன்னுடைய செயல்களால் உன்னுடைய அழுத்தமான பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்ள சூட்சமம் ஒன்றை கூறுகின்றேன். உனக்கான வரத்தை நீயே பெற்றுக்கொள். அதிவிரைவில் உன்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற வழி ஒன்றை கூறுகின்றேன், கவனமாக கேள். நம் வாழ்க்கை பயணம் முழுவதும் நமது எண்ணங்களால் வழி நடத்தப்படுகின்றது. எண்ணும் எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்ல எண்ணங்கள் உள்ள மனமே இறைவன் வாழும் கோவில். உன்னுடைய உள்ளம் கோவிலாவது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. ஆம், உன்னுடைய விதி மிகவும் வலிமையானதுதான். ஆனால் இறைவன் அதைவிட வலிமையானவன். இறையாற்றலை உணர்ந்து உன்னுடைய உள்ளத்தை கோவிலாக மாற்று. அப்போது நீ எதை தொடர்ந்து அழுத்தமாக நினைக்கின்றாயோ அது இறைவன் அருளால் நிச்சயம் நடக்கும். ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் போது நீ எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகின்றாய் என்பதில் மிகவும் கவனமாக இரு. உனது இன்றைய எண்ணங்கள் நாளைய உன்னுடைய வாழ்வாக மாறும். எனவே நீ ஒவ்வொரு நாளும் எழும்போதும் இன்று எனக்கான நாள், இன்று நான் நினைப்பது நிச்சயம் நடக்கும், இன்று நான் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியில் முடியும், சர்வ நிச்சயமாக இது மகிழ்ச்சியான நாள்தான், நான் நான் எதிர்பார்த்து காத்திருந்த நாள்தான் இந்த நாள் என்று உற்சாகத்துடன் ஒரு சங்கல்பம் செய்து கொண்டு எழு. நீ அழுத்தமாக நினைப்பது அங்கே ஆற்றல் பெறும். ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனையை என்னிடம் வைப்பதற்கு முன்பு காலை எழுந்ததும் உன்னிடமே உன்னுடைய பிரார்த்தனையை ஒரு முறை சொல்லிக்கொள். ஆனால் என்னிடம் மன்றாடுவதைப் போல உன்னிடம் நீ மன்றாடத் தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் இன்று என்னுடைய பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும், இன்று என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழி பிறக்கும். இந்த வார்த்தைகளை தொடர்ந்து அழுத்தமாக சொல்லிக் கொண்டு வா. எத்தனை நம்பிக்கையுடன் இந்த வார்த்தைகளை நீ சொல்கின்றாயோ அத்தனை விரைவில் உன்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீ அழுத்தமாக எண்ணும் எதுவும் நிச்சயம் நிறைவேறும். இன்று விளக்கேற்றும் இது உன்னுடைய கண்களில் பட்டால், நீ இதை முழுமையாக கேட்டிருந்தால் நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும். என் அன்பு குழந்தையே, உனது வாட்டமான முகத்தையும் ஒளி இழந்த கண்களையும் நான் இன்று கண்டேன். உன்னுடைய மனபாரத்தை உன்னுடைய கண்களின் வழி உணர்ந்தேன். உன்னோடு ஒன்றை பேச வேண்டும், உன்னோடு சற்று பகிர வேண்டும், உன்னோடு சற்று தனிமையில் உரையாட வேண்டும். உனக்கான பாரம் குறைய மாமருந்து ஒன்றை தர வேண்டும். இந்த தகப்பனின் வார்த்தைகளை கேட்கவா கண்மணி? இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் உன்னுடைய மனதில் நீ சேகரித்துக் கொண்டிருக்கின்றாய்.
எது ஒன்றையும் தவற விடாமல், எது ஒன்றையும் சிதற விடாமல் பக்குவமாக சேகரித்துக் கொண்டிருக்கின்றாய். அவை எல்லாவற்றையும் தானமாக பெறவே இன்று நான் வந்திருக்கின்றேன். ஆம் மகளே, உன்னுடைய மனதில் இருக்கும் எல்லாவற்றையும் என்னுடைய காலடியில் கொட்டிவிடு. உன்னையே நீ கொட்டிவிடு. உன்னுடைய உணர்வுகளை என் பாதத்தில் கொட்டு. உன்னுடைய ஏக்கத்தை, உன்னுடைய எதிர்பார்ப்பை, உன்னுடைய எதிர்ப்பையுமே கூட என்னிடத்தில் கொட்டு. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும், நீ வேண்டுவதையும் நீ வேண்டாதவற்றையும் என்னிடம் கொடுத்துவிடு. நேரில் இருப்பதை விட உன்னுடைய நினைவுகளாய் சேகரித்து வைத்திருக்கின்றாயே, அத்தனையையும் என்னிடத்தில் கொட்டிவிடு. கொட்ட வேண்டிய எல்லாவற்றையும் என் பாதங்களில் கொட்டிவிடு. பெற்றவன் அதற்குரிய காரியத்தை செய்து கொடுப்பேன். நீ கொட்டிய எதையும் திருப்பிக் கூட பார்க்காதே. அவ்வாறு நீ பார்த்தால் மீண்டும் வந்து ஒட்டிக்கொள்ளும் குப்பைகளது. சுமைகளற்று சுகமாக இரு. மீண்டும் உன்னுடைய மனம் புதியனவற்றை சேகரிக்க ஆரம்பிக்கும். ஏனென்றால் சேகரித்து வைப்பதே உன்னுடைய மனதின் வழக்கமாக இருக்கின்றது. ஆனால் அதிலும் தவறில்லை மகளே. புதிதாக வருபவற்றையும் உன்னுடைய மனதில் சேகரித்து வைத்துக்கொள். ஆனால் அதையும் ஒரு நாள் என் பாதங்களில் வந்து கொட்டிவிடு. நீ என்றென்றும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் என்னிடம் கொட்டிவிடு. உன்னுடைய மனதிலேயே வைத்துக்கொண்டு அவ்வப்பொழுது அதனை கிண்டி கிளறி பார்த்து கொண்டே இருக்கின்றாய். அவ்வாறு கிளறி விட்டுவிட்டு அது நாறுகின்றது. அது நாற்றம் வழியே எழும் உணர்வுகளான கோபம், வெறுப்பு, தாகம், துக்கம் போன்ற எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு இன்பமாக ஆனந்தமாக இரு. நான் உன்னிடம் எப்பொழுதும் என் மீது பன்னீரை கொட்டு, சந்தனத்தை கொட்டு, பாலை கொட்டு என்று கேட்டதே இல்லையே. அவ்வாறு நீ என் மீது பன்னீரையும் பாலையும் கொட்டி இருந்தாலுமே கூட உன்னுடைய மனதில் உள்ள குப்பைகளோடே குப்பைகளை சுமந்து கொண்டு எதை கொட்டினாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வதில்லையே. முதலில் உன்னுடைய மனபாரத்தை இறக்கிவிடு. மனதை சுத்தமாகவும் தூய்மையாகவும் சுமைகளற்றும் வைத்துக்கொள். அதன் பின்னரே நீ எனக்கு செய்யும் அந்த ஆராதனையையும் நான் ஏற்றுக்கொள்வேன். என் மீது கொட்டும் உன்னுடைய சுமைகளையெல்லாம் நான் என்ன செய்வேன் என்று கேட்கின்றாயா? இதோ என் முன் இருக்கும் துணியில் எரிக்கப்பட்டுவிடும். அதோடு அதன் கெடு பலன்களும் சாம்பலாகிவிடும். இனி நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வாய்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இத்தனை நாள் கஷ்டங்களுக்கும் சோதனைகளுக்கும் காரணம் உன்னுடைய கடந்த கால நிகழ்வுகளும் கர்மாக்களும் தான். இருந்தாலும் உன்னுடைய நிகழ்கால செயல்களும் உன்னுடைய சிக்கல்களுக்கு ஒரு காரணமாக அமைகின்றன.
உன்னுடைய வாழ்க்கை பெரும்பாலும் மற்றவர்கள் வசம் இருக்கின்றது. அவர்களுடைய செயல்பாடுகளும் அவர்களுடைய எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையை திசை மாற்றிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உனக்கு இருக்கும் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமாக இவர்களும் இருக்கின்றார்கள். அதனால் முதலில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்றும், யார் உன்னை சுற்றி இருப்பவர்களில் சுயநலவாதிகள் என்பதையும், யார் உன்னை சுற்றி இருப்பவர்கள் சந்தர்ப்பவாதிகள் என்றும் முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். உன்னை சுற்றி இருப்பவர்களின் முகங்களை முதலில் நீ அடையாளப்படுத்திக் கொள். இப்பொழுதெல்லாம் உன்னை சுற்றி இருப்பவர்களால் ஏற்படும் பிரச்சனைகளை நீ உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். நல்ல எண்ணத்தோடு நீ செயல்களை செய்தாலும் உன்னை சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி என்று உன்னை கூறுகின்றனர். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான் அவர்களின் சுயநலத்துக்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்களோ அவர்கள், ஆனால் கெட்ட பெயர் வந்து சேர்வதோ உனக்கு. அதை நினைத்துத்தான் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதில் உண்மை என்னவென்றால் யாரையும் குறிப்பிட்டு சுயநலவாதி என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக தெரியும் செயல்கள் நாளை தவறாக தெரியக்கூடும். ஆனால் அவர்களையும் அவர்கள் செய்யும் தவறுகளையும் அவர்கள் செய்யும் நம்பிக்கை துரோகத்தையும் சரி என்று சொல்லவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றது. அவரவர்களின் நன்மைக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை அவரவர் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களின் செயல்பாடுகளும் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு நன்மை நடக்கும் என்கின்ற நோக்கத்தில் தான் செயல்படுகின்றனர். ஆனால் அவர்கள் செய்யும் செயல்களின் மூலம் மற்றவர்களின் மன உளைச்சலை ஏற்படுத்தும் தாக்கங்களை அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. ஆனால் நீ ஒன்றை கவனித்தால் இந்த சுயநலவாதிகளால் உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவர்கள் தங்களின் சுயத்தை யோசிப்பவர்களே தவிர குறிப்பிட்ட யாருக்கும் தீங்கு செய்ய வேண்டும் என்றோ தீங்கு நடக்க வேண்டும் என்றோ நினைக்க மாட்டார்கள். சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நன்மை நடக்கக்கூடாது என்பதற்காகவும் தீமைதான் நடக்க வேண்டும் என்று யோசித்து செயல்படுகின்றார்களே, அவர்கள்தான் மிகவும்